மருமோல எங்கிட்டி இருக்க? இங்க சீக்கிரமா.
ஏத்தே என்ன கூப்பிட்டீங்களா தே?
இப்ப நேரம் என்ன ஆகுது தெரியுமாடி?
ஏத்தே நேரம் என்ன ஆகுதுன்னு கேட்கறதுக்கு ஏத்தே என்ன கூப்பிட்டீங்க?
ஏட்டி காலைல ஏந்தது ஒரு டீ வந்து கொடுக்கல, என்ன டீ பண்ணிட்டு இருக்க நீ?
ஏத்தே சாரி தே, எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை நடந்துச்சு, அதை வேடிக்கை பார்க்க போனேன், டைம் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அதனால தான் மன்னிச்சிருங்க தே. இப்போ டீ பட்டுன்னு ஒன்று சட்டுன்னு ஒன்று போட்டு வந்து கொடுக்குறேன் தே.
சரி வேலையாகட்டும், போய் ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா போ.
இந்த மாமியா கேள்விக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை. நம்ம எதனா ஒன்று வேடிக்கை பார்க்க போயிருந்தா தான் வந்து வந்து எதனா வேலை காட்டி கூப்பிட்றான். ஏத்தே உங்களுக்கு சூப்பரான டீ, இது குடிச்சுப்புட்டு தூங்குங்க அத்தே.
மருமல டீ வாசமே ஆளு தூக்குதுடி. சூப்பரா இருக்கு டீ டீ. இந்த மாரி டீ நான் எங்கேயுமே குடிக்கல மருமலே.
ஏய் நீ நீ செத்தடி, இங்க வாடி, ஓடாதடி ஓடாத.
ஏங்க, அடிக்காதீங்க, ஏங்க அடிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க, ஏங்க வலிக்குதுங்க. மருமலே அந்த பக்கத்துக்கார திரும்பவும் சண்டை ஆரம்பிச்சிட்டாண்டி. வாடி ஓடி தடுப்போம் வாடி.
அத்தை தடுக்க போறேன் கெடுக்க போறேன் நாங்கள் ஓடிடாதீங்க, அவன் ஒரு கோளாறு அத்தை.
சரி, வாடி, அவன் கோளாரோ கீழாரோ வாடி ஓடி பாப்போம். ஏம்மா என்ன எதுக்குமா இவங்கிட்ட கட்டி கொடுத்த?
ஏய் பேசுன உதப்பிட்டி உன்ன.
ஏம்மா
அத்தை பாத்தீங்களா அவன் எப்படி அடிக்கிறான்னு? வாயை முடிச்சு சும்மா இருங்க, தடுக்க போறேன்னு போட்டீங்க உங்களுக்கு இதே நிலைமை தான் பாத்துக்கங்க.
மருமலே நீ சும்மா இருட்டி, அவன் அப்படி போட்டு அடிக்கிறான், நான் போய் கேக்குறேன்டி. நான் போனா அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், இருட்டி அமைதியா. ஏய் அப்பா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வந்ததுல இருந்து அவள் இந்த பொண்ணை போட்டு அம்மா அடி அடிக்கிற, என்னதான் நினைச்சுக்கிற நீ? என்ன கேட்கறதுக்கு எப்பயாச்சும் ஒரு ஆள் வந்திருக்காங்க. ஏம்மா கேளுமா, இவன் என்ன பாவி அடிச்சு போட்டாமா.
நீ யார்கிட்ட பேசின்னு இருக்கணும் உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா?
நீ யாருன்னு எனக்கு அப்புறம் தெரியும்பா, நீ எதுக்காக அவளை போட்டு அடிச்சு கிடக்குற?
நான் அடிச்சா அந்த பூமியே உள்ள வாங்கிக்கும் தெரியுமா?
தே இவன் ஒரு கோளாரத்தை, வாங்கத்த போயிடுவோம், கோளாறுகிட்ட மாட்டிக்கின்னு இருக்காதீங்க, வாங்க.
செத்த நீ இருடி, சும்மா கடுப்பேத்துற. அம்மா ஏந்துமா, என்னை இப்படியே அடிச்சு அடிச்சு என் இடுப்புவே வலிச்சிட்டான்.
என்னை தடுக்க வந்தவன் யாரும் அடி வாங்காம போனதா சரித்திரமே இல்லை. கேளோடு, உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கும்போது எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். இப்ப பாரு உனக்கு உழ போற உதைய.
மருமலே என்னை காப்பாத்துடி மருமலே.
டேய் அழாதீங்க தே, நான் அப்பயே சொன்னேன் தே அவன்கிட்ட போகாது, நான் ஒரு கோளாறு இருக்கான் அத்தை, அரைக்க இருக்கான் அத்தை.
இந்த ஊர்ல என்னை எதிர்க்கணும்னு நினைச்சா இதுக்கு மேல எவனா பிறந்து அந்த ஆண்டவனே வந்தாலும் முடியாதுடா.
சின்ன பொண்ணு இவனுக்கு ஏதாச்சும் சரியான பாடம் புகட்டணும்டி.
எத்தே அவனுக்கு பாடம் தானே அத்தை, இப்போ என்னோட பாடத்தை அவனுக்கு போட்டி காட்டுறேன் பாரு. எத்தே நீ இந்த ஓரம் போவத்த
என்ன இப்ப நீ அடி வாங்கி போ வந்திருக்கியா?
நினப்பதான் உனக்கு. ஏதோ அடிச்சா பூமி உள்ள வாங்கிக்குமாமே, அடி பாப்போம். இப்போ நான் அடிக்கிறேன் பாரு, இதுக்கு மேல உன்னை இந்த ஊர்ல பார்க்க கூடாதுடா, ஓடிப்படா. எத்தே எதுக்கு இப்ப நீ கடந்து அழுது கிடக்குற?
அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல தலையிட்டா இதான் நிலைமை.
அத்தை அவன் ஒரு உருட்டுக்காரன், உலகமாக நடிப்பத்த, எல்லாம் சொல்றதெல்லாம் பொய் தான் அத்தை. அவனை போயிட்டு நீங்க போய் தடுக்க போறீங்களா? எங்கன்னா அடிச்சு மாறிட்டா அவங்க வீட்டுல, நீங்க போய் தடுக்காதீங்க இதுக்கப்புறம்.
சரி மருமவளே, இதுக்கப்புறம் நான் அப்படி செய்ய மாட்டேன்டி.
ம் இப்பதான் சமத்து. தே இதுக்கப்புறமாச்சும் சொல்றது கேளுங்க, யார் வீட்டு பிரச்சனைக்கும் நம்ம போய் தடுக்க கூடாது முன்ன.